வணக்கம் அன்பர்களே. கந்த சஷ்டி அருமையான சஷ்டி. படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஓர் மந்திரம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்ததா அந்த மந்திரம். படிச்சவன் படிக்காதவன், பிடிச்சவன் பிடிக்காதவன், வணங்கினவன் வணங்காதவன், அத்தனை பேத்துக்கும் கடவுள் எம்பெருமான் முருகன். கணாசேவல் அழகா சொல்றாரு பாருங்க, கந்தாயுதம் என்று சொல்பவருக்கு வாழ்வில் உண்டாகுமே அந்த திருமந்திரம். கந்தா அப்படின்ட்டா போதுமா, முருகா அப்படின்னா போதும். கையை தூக்கிட்டீங்கன்னா முருகன் வந்து கையை பிடிச்சிருவான், அவ்வளவுதான். என்ன அவனை நம்பி கையை தூக்கணும், அதான் இங்க பல பேத்துக்கு பிரச்சனையா இருக்கு. இந்த நம்பி தூக்குவோமா வேணாமா, வருவாரா மாட்டாரா, தூக்குற முடிவு பண்ணா தூக்கிடுங்க, அவ்வளவுதான். அந்த வந்து காப்பாத்திடுவார், அவ்வளவுதான். அருமையான கந்த சஷ்டி, எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நாள் கந்த சஷ்டி. சூர சம்ஹாரம், சூரனை சம்ஹாரம் செய்த அருமையான நாள். அடுத்தவனை கொண்டதில் உங்களுக்கு என்னங்க சந்தோஷம் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டாத எண்ணங்கள், கர்மா, மாயை, காமம், தேவையில்லாத சிந்தனைகள், அடுத்தவர்கள் மீது இருக்கக்கூடிய பழி உணர்ச்சிகள், கோபம், குரோதம், இதெல்லாம் இணைந்ததுதான் சூரபத்மன். அதை அழிப்பதற்காக வந்தவன் தான் எம்பெருமான் முருகன். உங்களுக்குள் இருக்கக்கூடிய சூரபத்மனை நீங்கள் வென்றுவிட்டால் முருகன் உங்கள் உள்ளத்திலே வந்து குடிக்கொள்வான். நீங்க சூரபத்மனை உயிரோடு வைத்துக் கொண்டு முருகனை அழைத்தால் அவன் வந்து உங்களோடு போராடி கொண்டிருப்பானே தவிர உங்கள் உள்ளத்தில் வந்து அவன் குடியிருக்க மாட்டான். அவன் உள்ளத்திலே குடியிருக்க வேண்டுமானால் அந்த இடம் கந்தக்கோட்டமாக இருக்க வேண்டும். அந்த இடம் சூரபத்மனாக இருக்கக்கூடாது. அதனால சூரபத்மனை நீங்களே வதம் செய்து முருகப்பெருமானை அழைத்து அவரிடம் மகிழ்ச்சியாக சொல்லுங்கள், எனக்கு யார் மீதும் வன்மம் இல்லை, எனக்கு யார் மீதும் கோபம் இல்லை, எனக்கு யார் மீதும் தேவையில்லாத சிந்தனைகள் இல்லை. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்கிறார்கள், நான் என் வாழ்க்கையை வாழ்கிறேன் முருகா. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. இந்த உலகத்துல யாரையாவது நீங்க மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட முட்டாள் வேற யாருமே கிடையாது. நம்ம யாரையுமே மாற்றவே முடியாது. நம்ம நம்மளையே மாத்திக்க முடியல, அப்புறம் எங்க போய் அடுத்தவங்களை போய் மாத்துறது? அதனால அதெல்லாம் விட்டுட்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத சிந்தனைகளையும் கோபத்தையும் குரோதத்தையும் தேவையில்லாத இந்த பழி உணர்ச்சிகளையும் கொன்றுவிட்டு முருகப்பெருமானை இந்த சஷ்டியில் உள்ளத்துக்கு அலையுங்கள். உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலை ஆண்மகனே வேலையா அப்படின்னு அப்படியே கூப்பிடுங்க அவனை. அழகனை, முருகனை, குலகனை, அந்த செந்தில் குமாரனை. திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். கூப்பிடுங்க, பாடிக்கிட்டே இருக்கலாம் எவ்வளவு நேரம் வேணாலும். ஆனா கேட்கணும்ல, இன்னும் வர வர சாமி நம்மளை பாட்டு பாடியே போட்டு தள்ளுறாரப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிடப்படாது இல்ல. அதனால வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:22 வரைக்கும் பஞ்சமி. அதன் பின்பு வளர்பிறை சஷ்டி, கந்த சஷ்டி. காலை 11:33 வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். அதிகாலை 5:53 வரைக்கும் அதிகண்டம் நிறைவு. அதன் பின்பு சுகர்மம் naamayogam. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதிகாலை 3:22 வரைக்கும் பாலவம். அதன் பின்பு மாலை 3:59 வரைக்கும் கௌளவம். அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் KR Narayanan அவர்களுடைய பிறந்த தினம். அன்பர்களே, இந்த சஷ்டிக்கு நேராக போங்க, கோயிலுக்கு போங்க, ரொம்ப அடிச்சுக்காதீங்க. வேகமாக போய் முருகன் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்க போறதில்ல. அடுத்தவங்களை துன்புறுத்தி போய் சாமி கும்பிடாதீங்க. இன்னைக்கே பார்த்தாதான் முருகனை போய் தூக்கிட்டு வந்தாதான்லாம் போகாதீங்க. போய் கோயிலுக்கு வெளியே நில்லுங்க. அந்த ஆள் நம்மளை பாட்டாருன்னா வேலை முடிஞ்சு. நம்ம அந்த ஆளை பார்க்கறதா சாமி சிரமம். 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம். அந்த ஆள் சும்மா அப்படி லைட்டாக நம்மளை பார்க்கறதுக்கு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸும் யாரும் கிடையாது இடையில. அதனால முருகன் உங்களை பார்க்க வேண்டும் என செல்லுங்கள், நீங்கள் முருகனை பார்க்க வேண்டும் என செல்லாதீர்கள். அப்படி போகக்கூடாது. அதனால நீங்கள் முருகனை பார்ப்பதை விட முருகன் உங்களை பார்ப்பதே கந்த சஷ்டி அப்படின்னு நினைச்சு போங்க. வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க கிரக சூழ்நிலையில பார்க்கலாம். கடகத்துல குரு அதிசார பயிற்சியாக உச்சம், கேது சிம்மத்தில், சுக்கிரன் நீச்சம், கன்னியில சூரியன் நீச்சம், துலாம்ல கூட புதன். செவ்வாய் பயிற்சியை தன் வீட்டுக்கு செல்கிறார். தன் வீட்டில் போய் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார் விருச்சகத்துல. சந்திரன் தனுசுல, ராகு கும்பத்துல, சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.